ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி பதினைந்தாவது ஸ்லோகம். எப்படி இருக்கு? தூத்யே பலேக விமதனே சகடஸ்ய பங்கே யாத்ரோத்சவேஷு ச விபோஹோ பிரதிபன்ன சக்யா வீராயிதானி பிருத உபஹிதானி நூனம் மஞ்சுஸ்வனைः பிரதயசே மணிபாதுகே த்வம். சாரி, தூத்யே பலேக விமதனே சகடஸ்ய பங்கே யாத்ரோத்சவேஷு ச விபோஹோ பிரதிபன்ன சக்யா வீராயிதானி பிருத உபஹிதானி நூனம் மஞ்சுஸ்வனைः பிரதயசே மணிபாதுகே துவம். அர்த்தம் எப்படி இருக்கு? மணிபாதுகே கூப்பிடுறார். விபோகோ பெருமானுடைய தூத்திய பாண்டவ தூதனாகச் சென்ற போதும் பலேகே விமத்தனே மகாபலியை தலைமேல் திருவடி வைத்து அழுத்திய போதும் சகடஸ்ய பங்கே சகடாசுரனை முறித்த போதும் யாத்ரோத்சவேஷு ச வீதி உலா வரும் உற்சவ காலங்களிலும் பிரதிபன்ன சக்கியா அவனோடு பிரியாதிருக்கிறீர். மணிபாதுகை என்ன பண்ணுறது? பெருமான் பாண்டவ தூதனாக சென்ற போதும் மகாபலியை அவனுடைய தலைமேல் திருவடியை வைத்து அழுத்திய போதும் சகடாசுரனை உதைத்து அவனை முறித்த போதும் வீதி உலா வரும் உற்சவ காலங்களிலும் பெருமானோடு பிரியாமல் இருக்கிறது பாதுகை. கரெக்ட். மேற்கொண்டு சொல்றார். துவம் தேவரீர் வீராகிதானி அவனுடைய வீரச் செயல்களையும் பிருத உபகிதானி அதனால் பெற்ற வெற்றிகளையும் மஞ்சுஸ்வனைகி நூனம் உமது இனிமையான மணிகள் எழுப்பும் ஓசையை மட்டும் கொண்டு. இந்த நூனம்னா அதை மாத்திரம் வச்சுட்டுன்னு அர்த்தம். மஞ்சுஸ்வனைகி நூனம்னா குறைந்தபட்சம்னு அர்த்தம். இந்த இடத்துல இந்த மஞ்சுஸ்வனைகி நியூனம் அப்படின்னா அந்த இனிமையான மணிகள் எழுப்பும் ஓசையை மட்டும் கொண்டு பிரத பிரத பிரதயசே உலகோர்க்கு தெரியப்படுத்துகிறீர். அர்த்தமாகுது உங்களுக்கு? இது என்ன? இது நாத பத்ததி, நாத பத்ததி. அதனால் நாதத்தை பற்றி சொல்லி ஆகணும். அதனால் முதல்ல சொல்கிறார், எப்பொழுதும் பெருமானோடு இணை பிரியாது இருக்கிறீர் இருக்கிறீர் சுவாமி பாதுகையே, அவன் செய்கிற எல்லா லீலைகளிலும். அதே சமயத்தில் நீர் அணிந்திருக்கிற மணிகளின் ஓசையை கொண்டு அவனுடைய வெற்றிகளையும் அதனால் பெற்ற மகிமையும் சொல்லி கொண்டிருக்கிறீர் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சுடலாமா? தூத்யே பலேக விமதே விமதனே சகடஸ்ய பங்கே யாத்ரோத்சவேஷு ச விபோஹோ பிரதிபன்ன சக்யா வீராயிதானி பிருத உபஹிதானி நூனம் மஞ்சுஸ்வனைஹ பிரதயசே மணிபாதுகே த்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.